ஃப்ரெண்ட்ஸ், மணக்க மணக்க காய்கறி குருமா ரெடி. இதை நாம் பூரி சப்பாத்தியுடன் சாப்பிடும்போது மிக சுவையாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், நாம் உடனடியாக செய்யக்கூடிய வெஜிடபிள் குருமாவிற்கு நம்மிடம் உள்ள காய்கறிகளை நறுக்கி எடுத்து விடலாம். ஃப்ரெண்ட்ஸ், நாம் குருமா செய்வதற்கு பீன்ஸ், கேரட், உருளைக்கிழங்கு, வெங்காயம், தக்காளியை நறுக்கி எடுத்து விடலாம். பட்டர் பீன்ஸ் ஒரு கப் எடுத்து விடலாம். ஃப்ரெண்ட்ஸ், பட்டாணி, சோயா பீன்ஸ் இருந்தாலும் நாம் காய்கறி குருமாவுடன் சேர்த்தோம் என்றால் அருமையாக இருக்கும். 2 பச்சை மிளகாயை நறுக்கி எடுத்து விடலாம். ஃப்ரெண்ட்ஸ், நாம் காய்கறி குருமா செய்வதற்கு குக்கரில் தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிவிடலாம். ஃப்ரெண்ட்ஸ், எண்ணெய் காயவும் பிரியாணி இலை, பட்டை, கிராம்பு சேர்த்து விடலாம். ஏலக்காய் சேர்த்து விடலாம். அரை ஸ்பூன் சோம்பு, நட்சத்திரப்பூ. ஃப்ரெண்ட்ஸ், அனைத்தும் பொரியவும் நறுக்கிய வெங்காயத்தை சேர்த்து விடலாம். வெங்காயம் சேர்த்து ஒரு நிமிடம் வதக்கிய பின் நாம் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்து விடலாம். ஃப்ரெண்ட்ஸ், நாம் வீட்டிலே அரைத்த இஞ்சி பூண்டு விழுது ஒரு ஸ்பூன் சேர்த்து விடலாம். இஞ்சி பூண்டு விழுது சேர்த்து நன்றாக வதக்க வேண்டும். இஞ்சி பூண்டு விழுது பச்சை வாடை போகவும் நாம் பச்சை மிளகாய் சேர்த்து விடலாம். பச்சை மிளகாய் சேர்த்து நன்றாக வதக்கிய பின் நாம் சிறிது கறிவேப்பிலை சேர்த்து விடலாம். ஃப்ரெண்ட்ஸ், கறிவேப்பிலை சேர்த்து வதக்கிய பின்னர் நறுக்கிய தக்காளியை சேர்த்து விடலாம். தக்காளி சேர்த்து மீடியம் ஃப்ளேமில் நன்றாக வதக்க வேண்டும். ஃப்ரெண்ட்ஸ், வெங்காயம் தக்காளி நன்றாக மசிந்து வரவும் நாம் காய்கறிகளை சேர்க்க வேண்டும். ஃப்ரெண்ட்ஸ், காய்கறி குருமாவிற்கு இந்த அளவு தேங்காயுடன் சிறிது முந்திரி பருப்பு, அரை ஸ்பூன் கசகசா நாம் ஃபைன் பேஸ்டாக அரைத்து விடலாம். நாம் தேங்காய் முந்திரி பருப்பை இந்த அளவு ஃபைன் பேஸ்டாக அரைத்து விடலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த அளவு வெங்காயம் தக்காளி வதங்கவும் நறுக்கிய காய்கறிகளை சேர்த்து விடலாம். ஃப்ரெண்ட்ஸ், நாம் காய்கறி குருமாவிற்கு நம்மிடம் உள்ள அனைத்து காய்கறிகளையும் சேர்த்து செய்யலாம். மிக சுவையாகவே இருக்கும். நாம் காய்கறிகள் சேர்த்து வெங்காயம் தக்காளியுடன் ஒரு நிமிடம் வதக்கிய பின்னர் மசாலாக்களை சேர்த்து விடலாம். ஃப்ரெண்ட்ஸ், நம்மிடம் காய்கறிகள் இருந்தால் ஒரு 10 நிமிடத்தில் இந்த குருமாவை செய்து விடலாம். மிக சுவையாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், காய்கறிகள் இந்த அளவு வதங்கவும் ஒரு ஸ்பூன் மஞ்சள் பொடி, அரை ஸ்பூன் தனி வத்தல் பொடி, ஒரு ஸ்பூன் குழம்பு மிளகாய் பொடி. நாம் காரம் அவரவர் சுவைக்கேற்றவாறு சேர்த்து விடலாம். அரை ஸ்பூன் கரம் மசாலா பொடி. ஃப்ரெண்ட்ஸ், நாம் மசாலாக்களை நன்றாக மிக்ஸ் செய்து 2 நிமிடம் மீடியம் ஃப்ளேமில் வைத்து விடலாம். ஃப்ரெண்ட்ஸ், காய்கறிகள் இந்த அளவு மசாலாவுடன் வதங்கவும் அரைத்த தேங்காய் விழுதை சேர்த்து விடலாம்.
நாம் தேங்காய் விழுது சேர்த்து ஒரு முறை மிக்ஸ் செய்து தேவையான அளவு தண்ணீர் சேர்த்து விடலாம். ஃப்ரெண்ட்ஸ், நாம் குருமாவிற்கு தேவையான அளவு தண்ணீர் சேர்த்து விடலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த அளவு கொதித்து வரவும் நாம் குருமாவிற்கு தேவையான கல்லுப்பு சேர்த்து 2 விசில் வைத்து எடுத்து விடலாம். ஃப்ரெண்ட்ஸ், காய்கறி குருமா அருமையாக ரெடியாகிவிட்டது. ஃப்ரெண்ட்ஸ், இந்த அளவு பதமாக இருந்தால் நமக்கு சரியாக வரும். மல்லி இலை தூவி இறக்கிவிடலாம். ஃப்ரெண்ட்ஸ், மணக்க மணக்க காய்கறி குருமா ரெடி. இதை நாம் பூரி சப்பாத்தியுடன் சாப்பிடும்போது மிக சுவையாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், நம்மிடம் இருக்கும் காய்கறிகளை வைத்து 10 நிமிடத்தில் சுவையான வெஜிடபிள் குருமாவை செய்து விடலாம். இது சுவையாக இருப்பதுடன் மிக ஆரோக்கியமாகவும் இருக்கும்.
ஃப்ரெண்ட்ஸ், நாம் சூடான பூரியுடன் இந்த வெஜிடபிள் குருமாவை வைத்து சாப்பிட்டோம் என்றால் மிக அருமையாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த சுவையான வெஜிடபிள் குருமாவை செய்து பார்த்து எப்படி இருக்கிறது என்று கூறுங்கள். Thank you friends.